Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் இம்மட்டும் உங்களை நடத்தி வந்தவர் இனிமேலும் உங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவரிடத்தில் கேட்கிறோம், கர்த்தர் கொடுக்கிறார். நலமானது, சந்தோஷமானது. ஆனால் தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை, விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை. வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் 59ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு இரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. ஆம் தெய்வ பிள்ளையே, விண்ணப்பம் பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டார். யாருக்காக? தேசத்துக்காக. யாருக்காக? அழிந்து போகிற ஜனத்துக்காக. யாருக்காக? உலகத்தில் இருக்கிறதான ஒவ்வொரு மக்களுக்காக. இன்னைக்கு நம்ம விண்ணப்பம்லாம் எப்படி இருக்கு? எனக்கு வேணும், எனக்கு செய்யணும், எனக்கு தேவை, என்னுடைய காரியம், என் வேலை, என் ஆசீர்வாதம், என்னுடையது என்று சொல்லி எனக்கு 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 என்னை சார்ந்துன்னு சொல்லியே நம்முடைய ஓட்டங்கள் இருக்கு. என்னை சார்ந்து என்று சொல்லியே நம்முடைய ஓட்டங்கள் இருக்கு. இல்லைங்க, அப்படி வந்துடக்கூடாது, அப்படி வந்துடக்கூடாது. இங்கே சொல்லப்படுகிறது, ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டார். திறப்பிலே நிற்பதற்கு ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன், ஒருவனையும் காணேன். ஒருத்தர் கூட இல்லைங்க, ஒருத்தர் கூட இல்லை. அவர் ஆச்சரியப்பட்டார். எப்பா, உனக்காக பிதாவினுடைய சமூகத்தில் நின்று பரிந்து பேசி நான் விண்ணப்பங்களை ஏறெடுத்தேனே, உனக்காக நீ அந்த ராஜ்யத்திற்குள்ள வர வேண்டும் என்று சொல்லி உனக்காக பரிந்து பேசினேனே. ஆனா இன்னைக்கு பரிந்து பேசத்தக்க நபர்கள் இல்லாதபடிக்கு உலகத்தின் ஜனங்களுக்காக, உலகத்தில் அழிந்து போகிறவர்களுக்காக பரிந்து பேசக்கூடியதான ஒருவரும் இல்லாதிருக்கிற சில சூழ்நிலைகளிலே கடந்து போய் கொண்டிருக்கிறதே தேவ பிள்ளையே, நீ விண்ணப்பம் பண்ணலை அப்படின்னா இந்த காலத்தில் நீ மௌனமாக இருப்பாயானால், வேதம் நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்குது. இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற சில சம்பவங்களை பாருங்க. இன்னைக்கு தலைக்கீழாக இருக்கு, அரசாங்கங்கள் தலைக்கீழாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிறதான இந்த எலெக்ஷனுடைய டைம், இன்னைக்கு இன்னும் நீ சும்மா இருக்கிறியா? விண்ணப்பம் பண்ணாம இருக்கிறீங்களா? இந்த நாட்கள்ல உட்கார்ந்து தேசத்துக்காக கதறுங்க. இந்த நாட்கள் தேசத்துக்காக தேவ சமூகத்தில் திறப்புல நில்லுங்க. அழிந்து போகிற ஜனங்களுக்காக திறப்புல நில்லுங்க. ஒவ்வொரு ஜனத்துக்காக தேவ சமூகத்தில் வந்து நிற்கக்கூடியதான அனுபவங்கள் பெருகட்டும், அனுபவங்கள் பெருகட்டும். அந்த அந்த அனுபவம் பெருகினால்தான், அந்த அனுபவம் பெருகினாதான் நீங்க தேவனுக்குள்ள முதிர்ச்சி உள்ளவங்களா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு முதிர்ச்சியற்ற ஒரு கிறிஸ்தவனாக தானே நீங்க இருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவரே, அங்கே சொல்லப்படுகிறது, ஒருவேளை நீ எழும்பலைன்னா கூட ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு எப்படி ஆயிற்று? ரட்சிப்பாயிற்று. சில நேரங்களில் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், சரிப்பட்டு வரலையா, போ நானே பார்த்துக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன், வேற யாரும் தேவையில்லை, நானே செஞ்சுக்கிறேன். நம்ம சொல்லுகிறோம்ல, என் காரியத்தை எனக்கு செய்ய தெரியும், நடத்த தெரியும். நம்ம எழும்பி வருகிறோம்ல, அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாய் மாறிற்று. அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாய் மாறிற்று. உங்க வாழ்க்கையில நீங்க விண்ணப்பம் பண்ணாம போகும் பொழுது வார்த்தை வருகிறது, உன்னை நம்பி எனக்கு பிரயோஜனம் இல்லையப்பா, நீ தேவ சமூகத்துல நிப்பன்றதை பார்க்கிறேன், நீ நிற்காமல் நீ ஓடிக்கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய காரியங்களின்படி ஓடிக்கொண்டிருக்கிறாயே, என்னுடைய ரட்சிப்பே எனக்கு புயமாக மாற்றப்படும். அந்நாளிலே நீ வெட்கப்பட்டு நிற்பாய், தலை குனிந்து காணப்படுவாய். ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவரே, எங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு நாங்கள் தேசத்திலே கர்த்தருடைய சமூகத்துக்காக பரிந்து பேசுகிற ஒரு அனுபவத்தோடு கூட நிற்கிறதான ஒரு அனுபவத்தை எங்கள் வாழ்க்கையில தந்து நடத்துவீராக, தந்து நடத்துவீராக. கர்த்தர் உங்களை அவ்வண்ணமாய் ஆசீர்வதிப்பாராக. விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக எழுந்து நில்லுங்கள், கர்த்தர் உங்களை கட்டுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விண்ணப்பம் பண்ணாதிருக்கிற சில அனுபவங்கள் மாற்றப்படட்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டார். இந்த நிலை மாறி போகட்டும், கிருபையாய் நடத்தப்படட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். தேவஜனமே, விண்ணப்பம் பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். நம்மை அவ்வண்ணமாய் பார்த்து கர்த்தர் ஆச்சரியப்பட்டு விடக்கூடாது. என் பிள்ளை எனக்காக திறப்பிலே நிற்கிறான், நிற்கிறாள் என்கிற அந்த சந்தோஷம் அவருக்குள்ளே உண்டாகணும். நான் எழும்ப மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், இல்லைங்க, அவருடைய புயம் அவருக்கு ரட்சிப்பாய் மாறிற்று. God bless you.